வெட்கட்டும் சேவனாய் பாளையக்காரனாகினார் புலித்தேவன். அப்போது பிரிட்டிஷ் தளபதி கேம்பலை தோற்கடித்தும் அவரை மருதநாயகத்தை எதனால் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று புலித்தேவன் கடுமையாக எதிர்த்தார். புலிதேவன் தூக்கிலிடப்பட்ட போதிலும் சுதந்திர இந்தியா சுதந்திர போர் தமிழகத்தை வெற்றி கண்டது. அச்சூழலில்தான் கர்னல் நீல் சிலையை அகற்று போராட்டம் முதன் முதலில் ஆரம்பமானது. ரகசியமாய் ஏறி மூவர் கொடியை ஏற்றி நாம் நாடு எப்பொழுதும் நடைபெறவிருப்பதோ அப்போது தன்னம்பிக்கையுள்ள நல்ல மனிதர்களாக வாழ்வீர்கள். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் காமராசர் போன்ற தலைவர்களும் பங்கேற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நேதாஜி தொடங்கிய பார்வர்ட் கட்சியின் தமிழக தலைவராக இருந்தவர் முத்துராமலிங்கர் அவர்கள். அப்போதுதான் சுதந்திர நாடு எப்போதும் மலர்ந்து கொண்டு இருப்பதனாலோ அதை நாம் எப்பொழுதும் நல்லவராக வாழ்வீர்கள். கொடிகாத்த குமரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு சட்டமறுப்பு இயக்கத்தில் போராட்டத்தில் நடந்த போது போலீஸ்காரர்களால் தடியடி நடத்தியதில் உயிர் நீத்தார். அவர் மாய்ந்து கொண்டிருந்தார். அப்போது திருப்பூர் குமரன் கொடிகாத்த குமரன் என்று அன்போடு அழைக்கப்பட்டார். அச்சூழலில்தான் சுப்பிரமணிய சிவா பாரத தாய்க்கு கோயில் கட்டம் என்றார். திலகரின் திரு தீவிரவாதத்தை வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் ஆதரித்தனர். சுதந்திர தின வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போது முகமது ரீபாய் அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் என் அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் எனது மனமார்ந்த அஸ்ஸலாமு அலைக்கும் சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது நாடு எழுபத்தி ஆண்டு ஆகியும் சுதந்திரம் பெற்றும் இன்னும் மறு சுதந்திரம் பெற வேண்டும். ஏனென்றால் காந்தியடிகள் போராடினார்கள், எதற்கு? வெள்ளையனே வெளியேறு என்று போராடினார்கள். ஆனால் இப்ப இருக்கிற நமது மக்கள் அனைவருமே வெள்ளையனே உள்ளேறு அப்படிதான் நமது நாட்டில் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நமது நாட்டிலே கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, இந்தியா ஜனநாயக நாடு என்று சொல்றோம். அந்த ஜனநாயக நாட்டில தான் இத்தனை பிரச்சனைகளும் நடக்குது.
ஒரு பெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல சுதந்திரமா நடந்தாங்க. இப்ப நடக்க முடியுமா? முடியலையே. ஏன்? அது மாதிரி நம்மளுடைய நாட்டு மக்களை அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க, அடிமைத்தனமா ஆக்கிட்டாங்க. வெள்ளையனுக்கு நம்ம அடிமையா இருந்தோம். அப்ப அங்க வெள்ளையனுக்கு அடிமையா இருப்போம் அது இருந்த பொழுதும் இப்ப நமது நாட்டிலையும் அடிமையாக தான் இருந்துட்டு இருக்கோம். அங்கேல சுதந்திரம் என்பது இன்னும் இரண்டாவது சுதந்திரம் நம்ம நாட்டு மக்கள்கிட்ட தான் வாங்கணும், வெள்ளையன்கிட்ட வாங்குறது கிடையாது. ஆகையால இந்த சுதந்திரம்ன்றது மனப்பூர்வமா ஏற்றுக்கிற சுதந்திரமே இது கிடையவே கிடையாது. எத்தனை மக்கள் பார்க்கிறோம், ஏழைங்க ஏழையாக தான் இருக்கிறான், பணக்காரன் பணக்காரனாக தான் இருக்கிறான், லட்சாதிபதி லட்சாதிபதியா இருப்பான், பிச்சாதிபதி பிச்சாதிபதியா தான் இருப்பான். ஏன்னா என்னுடைய வருத்தம் என்னன்னா, இந்தியா வந்து இரண்டு நாடாக பிரிஞ்சிடும். ஏன்னா கொரியா நாட்டுல தென் கொரியா வட கொரியா அது மாதிரி ஆன ஆனதுனால இந்தியாவும் வருங்காலத்துல இரண்டாக பிரிந்துவிடும். வட இந்தியா, அடுத்தது தென்னிந்தியா, இப்படிதான் இந்தியா நாடு பிரியும். ஏன்னா நமது நாட்டுலதான் ஜாதி ஒழிக்கணும்ட்டு பாரதியார்லாம் ரொம்ப அரும்பாடுபட்டாங்க. ஆனா இங்கதான் தலைவிரிச்சு ஆடுது இந்தியாவில். எத்தனையோ கிறிஸ்தவர்களையும் எத்தனையோ இஸ்லாமியர்களையும் எத்தனையோ இந்து சமுதாயத்தினரும் கொலை செய்திருக்கிறார்கள். எத்தனையோ பெண் பிள்ளைகளை கற்பழித்திருக்கிறார்கள். இதெல்லாம் இந்தியாவுடைய சட்டம் சரியில்லை. அந்த அண்ணல் அம்பேத்கர் வந்து நம்ம நாட்டுல சட்ட திட்டங்களை அழகான முறையில எழுதினாரு. இப்போ அந்த அழகான சட்ட திட்டத்தை பல ஓட்டங்களை ஆக்கி காவல்துறைக்கு பணத்தையும் கொடுத்துடுறாங்க, நீதிபதிக்கு பணத்தையும் கொடுத்துடுறாங்க. அனைத்து மக்களுக்கும் பணத்தை கொடுத்துதான் அனைத்து சட்டத்தையும் கொடுத்துடுறாங்க. பேருக்குதான் நம்ம அண்ணல் அம்பேத்கர், மகாத்மா காந்தி, இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவரும் பாட்டு பாடுபட்டாங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, பேருக்காக தான் சொல்லுவாங்க. எத்தனை இஸ்லாமியர்கள் வந்து சுதந்திரத்துக்காக பாடுபட்டாங்க, அத்தனை வரலாறுகளும் அழிக்கப்பட்டு விட்டார்கள். அதனால இந்த சுதந்திரம் நல்லபடியா இன்று கொடியேற்றி அனைவரும் சந்தோஷமான முறையில இந்த நாள்ல ஒரு உறுதிமொழி ஏற்று இந்தியாவை நல்லபடியாக கொண்டு போவதற்கு நான் வாழ்த்துறேன். எல்லாம் வல்ல இறைவனும் எல்லாம் வல்ல இறைவனும் துணை உறுப்பினர் அனைத்து மக்களுக்கும் இப்போது கொடியேற்றப்படும். அதன் பிறகு தமிழ்தாய் வாழ்த்தும் தேசிய கீதமும் பாடப்படும். இப்போது அண்ணன் நமது வார்டு உறுப்பினர் பூந்தண்டலம் ஊராட்சி நாலாவது வார்டு உறுப்பினர் அவர்கள் அண்ணன் அசோகன் ஒரு இரண்டு நிமிடம் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள்.
அண்ணன் இப்ப பூந்தண்டலம் மாமன்ற உறுப்பினர் நாலாவது வார்டு உறுப்பினர் அண்ணன் அசோகனன் அவர்கள் இன்னைக்கு நம்ம இங்க கொடியேற்றுறோம்னா அவரு அரும்பாடுபட்டாரு. இதே மாதிரி அலிபாய் இவங்களோட முயற்சியில் தான் இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கூடி இருக்கிறோம். அதை நம்ம கண்ணீரோட நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். இப்ப அண்ணன் வந்து கொடியேற்றி வைத்து நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிப்பார் அசோகன் அவர்கள். ஒரு அண்ணன் அவர்கள் கொடியேற்றுவார்.
அட்டென்ஷன். நான் தமிழ்தாய் வாழ்த்து. நீராறும் கடலுடுத்த நிலமடந்த கேழுகும் சீராறும் வதனமென திகழ் பரத கண்டமுவே தெக்கணமும் அது பிறந்த திராவிடநடல் திருநாடும் கக்க சிறு திருமுதலும் வரிசமரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனுப்புவதும் இன்பமுற எத்திசையும் புகமணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரினமே பிறந்து எங்கும் செயல் மறந்து வாழ்த்துகுமே வாழ்த்துகுமே வாழ்த்துகுமே. National anthem. Jana Gana Mana Adhinayaka Jaya He Bharat Bhagya பஞ்சாப சிந்த குஜராத மராதா திராவிட உத்கல பங்கா விந்த ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி ரங்கா தவ சுப நாமே ஜாகே தவ சுப ஆசிஷ மாயே காயே தவ ஜய காதா ஜனகண மங்கள தாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே. நன்றி, வணக்கம்.
நன்றி சொல் இப்ப முகமது அலிபாய் அவர்கள் நன்றி சொல்வார்.
அனைவருக்கும் நன்றி. இந்த சுதந்திர தினத்தைக்காக வந்து கொடியேற்றி இவ்வளவு நேரம் அமைதி காத்து வந்தவர்களும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் பாயாசம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. வெளியூர் வந்திருக்க எல்லாரும் பாயாசம் சாப்பிட்டுக்காங்க, ஸ்வீட் சாப்பிட்டுக்காங்க. இருங்க. இருப்பா, இருப்பா, அண்ணா. அவரும் இருந்து எல்லாம் நம்ம முடிக்க முடியாது.
ஏன் பாதி என்ன வந்து போயிடுறீங்க?
கொஞ்சம் இது.
ஒப்படை சொன்னீங்க.